என்னையாண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி. இந்த ஜோதிடக்கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் saravanapeedam YouTube channel மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது சரவண பீடம் ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே ஒரு ஜாதகத்தில் மூன்றாவது பாவம் என்று சொல்லக்கூடிய பாவத்தில் நின்ற கிரகங்களை பற்றி உங்களுக்கு சொல்லவிருக்கின்றேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது மிகவும் வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க. ஒரு ஜாதகத்தில் மூன்றாம் பாவம் என்பது அது முயற்சி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். ஒரு மனிதனுடைய முயற்சிக்கான வெற்றிகளை தரக்கூடிய இடம் மூன்றாவது பாவம். அதுக்கு பேரு உபஜயஸ்தானம் அப்படின்னு பேரு. அப்ப ஒரு மனிதனுக்கு வெற்றிகளை ஜெயத்தை தரக்கூடிய உபஜயஸ்தானம் அப்படிங்கிற மூணாம் பாவம் இளைய சகோதரத்தை சொல்லக்கூடிய பாவம். சிறு தூர பயணம், ஒரு பயணத்தின் மூலம் ஒரு வெற்றியை கிடைக்கக்கூடிய அமைப்பு அந்த மூன்றாம் பாவத்தை சொல்லக்கூடியது. கடித போக்குவரத்து, தகவல் தொடர்பு, இதெல்லாம் மூன்றாவது பாவமே. அதே மாதிரி மூன்றாவது பாவம் காம திரிகோண பாவம் என்று சொல்வார்கள். மூணு ஏழு பதினொன்று காம திரிகோண பாவங்கள். காம திரிகோண பாவங்கள்னா ஒரு மனிதனுடைய அந்த காமம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லக்கூடிய வீரியஸ்தானம் பேர். இப்போ ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு ஒரு ஆண் ஜாதகம் எடுத்துக்கலாம். ஆணுக்கு அந்த வீரியம் இருக்கா, ஆண்மை இருக்கா அப்படின்னா அந்த மூணாவது பாவத்தை வச்சு தான் அந்த ஆண்மையை வந்து நாம் அந்த வீரியத்தை தீர்மானிக்க வேண்டும். அதுக்கு தைரிய வீரியஸ்தானம்னு பேர். மூணாம் பாவம் கெட்டு போச்சு, மூணாம் பாவம் கெட்டு போச்சுன்னா நிறைய பேருக்கு அந்த ஆண்மைத்தன்மை இல்லாமல் போகுது, அந்த வீரிய குறைபாடு ஏற்படுது. ஸோ மூன்றாவது பாவத்தில் கிட்டத்தட்ட நிறைய காரகத்துவங்கள் இருக்குது. இருந்தாலும் ஒரு முத்தாய்ப்பாக சொல்லக்கூடிய ஒரு ஒரு நாலஞ்சு காரகத்துவங்கள் நான் இப்போ சொல்கிறேன். ஏன்னா எல்லாத்தையுமே பதிவு சொல்ல முடியாது. இந்த மாதிரி தைரியம், வீரியம், முயற்சி, அதே மாதிரி தகவல் தொடர்பு, கடித போக்குவரத்து, பயணத்தின் மூலம் வெற்றி, இப்படி நிறைய விஷயங்களை சொல்லக்கூடியது இந்த மூன்றாவது பாவம். அப்போ இந்த மூன்றாவது பாவ அதிபதி ஒரு ஜாதகத்தில் எப்படி இருக்காரோ அதை வச்சு தான் அவர்களுக்கு அந்த வெற்றி, நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம், இளைய சகோதரத்துடைய தன்மை, அதே மாதிரி ஜாதகத்துக்கு கிடைக்கக்கூடிய முயற்சி, வெற்றிகள் எல்லாமே அது அடங்கும். அப்போ இந்த மூன்றாவது பாவத்தில் நின்ற கிரகங்கள் என்ன செய்ய போகுது அப்படின்னு பார்க்கறதுக்கு தான் இந்த பதிவு முக்கியமாக. மூன்றாம் இடத்துல சூரியன் அமர்ந்திருக்கு ஜாதகம் அப்படின்னு வச்சுக்கலாம். சூரியன் வந்து காலபுருஷனுக்கு ஐந்தாம் அதிபதி.
அப்போ காலபுருஷ தத்துவப்படி, காலச்சக்கர தத்துவப்படி சூரியன் ஐந்தாம் அதிபதி போய் மூன்றாம் இடத்தில் இருந்தால் அப்போ இவர்களுக்கு வந்து அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் சொல்லக்கூடிய அந்த அஞ்சாம் இடம் சூரியன் வந்து பூர்வ புண்ணியாதிபதி. அப்போ பூர்வீக சொத்துத்தை விட்டு வெளியில போயிடுவாங்க இவங்க. அஞ்சு குடைவன் போய் மூணுல இருந்தா பூர்வீகத்தை விட்டு வெளியில போய் வாழக்கூடிய நிலை இவர்களுக்கு ஏற்படும். பூர்வீகத்தை விட்டு இடம் மாறக்கூடிய நிலை ஏற்படும். அதே மாதிரி மூணு வயசுக்கு பிறகு வாழ்க்கையில ஒரு நல்ல திருப்பு முனை மாற்றங்கள் உண்டு. விளையாட்டில் ஆர்வமுள்ள ஜாதகம். மூணாம் இடத்துல சூரியன் இருக்க பிறந்தவர்களுக்கு மூணு வயதுக்கு மேல் அந்த குடும்பத்தில் ஒரு நல்ல வளர்ச்சி உண்டு. அதே மாதிரி முப்பது வயதுக்கு மேல் ஜாதகருக்கு நல்ல வளர்ச்சி உண்டு. இவர்களுக்கு கலைத்துறையில் நாட்டம் இருக்கும், விளையாட்டுத்துறையில நிறைய ஆர்வம் இருக்கும். இந்த மூணுல சூரியன் இருக்கிறவங்க விடாமுயற்சி உள்ளவர்கள். எல்லா விஷயத்திலையும் விடாமுயற்சியா போராடி அதில் வெற்றி அடையக்கூடியவர்கள். மூணுல சூரியன் இருக்கிறவங்களுக்கு அவருடைய தந்தை அரசு பணி செய்யக்கூடியவராக இருக்காரு, இல்லாட்டி குலத்தொழில் அந்த தந்தை செய்யக்கூடிய வாரிசு தொழிலை செய்யக்கூடிய நபர்களாக இருக்காங்க. இந்த மூணுல சூரியன் இருக்கிறவங்களுக்கு போகம் சொல்லக்கூடிய அந்த காமத்துல அதிக நாட்டம் இருக்கும். ஆனால் அதுல அவங்களுக்கு திருப்தி கிடைக்கவே கிடைக்காது. சூரியன் இருந்தாலே அங்க வீரிய குறை உண்டு. அதே மாதிரி சூரியன் எந்த இடத்துல இருந்தாலும் அதுக்கு மூன்றாம் இடம் ஒரு பாதிப்பை கொடுக்கும். அப்ப மூணுல சூரியன் இருக்கவங்களுக்கு அஞ்சாம் இடம் பாதிப்பை தரும். அவர்களுக்கு புத்திர தோஷம் கட்டாயம் உண்டு. மூணில் சூரியன் ஆன்மீக நாட்டம், நல்ல ஒரு புகழான வாழ்க்கை, சகோதரனுக்கு நல்ல வளர்ச்சி வெற்றி வாழ்க்கையில் உண்டு. இளைய சகோதரன் வாழ்க்கையில் நல்ல புகழோடு அந்தஸ்தோடு இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. மூணில் சூரியன் ஆன்மீக நாட்டம், புகழான வாழ்க்கை, ஆனால் திருமணத்துக்கு முன் ஒரு உறவு கட்டாயம் உண்டு. மூன்றில் சந்திரன் மூன்று வயதில் குடும்பத்திற்கு கட்டாயம் ஒரு இடமாற்றம் உண்டு. மூன்று வயதில் ஒரு நீர்கண்டம் உண்டு இந்த ஜாதகருக்கு. அதே மாதிரி முப்பது வயதுல ஒரு இடமாற்றம், தொழில் மாற்றம் இந்த குடும்பத்திற்கு ஜாதகருக்கு ஏற்படுது. பயணம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், பயணத்தில் ஆர்வம் உள்ளவர்கள், கடல் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், பயணத்தில் நிறைய விருப்பம் உள்ளவர்கள் இந்த மூணில் சந்திரன் இருக்க பிறந்தவர்கள். மூன்றில் சந்திரன் இருக்கிறவங்களுக்கு ஆவணம் அடிக்கடி தொலைஞ்சு போகும், மறதி ஞாபகம் இருக்கும், வச்சனம் தெரியாம தேடுவாங்க. ஜலதோஷம், மூக்கடைப்பு, இஎன்டி ப்ராப்ளம் இதெல்லாம் மூணில் சந்திரனுக்கு நீர் சம்பந்தமான பிரச்சனைகள் உண்டு. இது நாலுக்கு பன்னெண்டாம் இடம் என்பதால் ஒரு சொத்து விரயம் உண்டு. அதே மாதிரி தாய்க்கு நல்ல வாழ்க்கை சிறப்பு இருக்காது, தாயாருக்கு ஒரு கவலை உண்டு. அடிக்கடி கை கழுவும் பழக்கம் இந்த மூணில் சந்திரன் உண்டு. கட்டாயம் மூணில் சந்திரன் சகோதர சகோதரி உண்டு. சகோதரி பிறந்த பின் ஒரு இடமாற்றம் இவர்களுக்கு உண்டு. மூன்றில் செவ்வாய் உரத்த குரலில் தைரியமாக பேசக்கூடியவர்கள், கட்டுமஸ்தான உடம்பு உள்ளவர்கள் மூன்றில் செவ்வாய் உள்ளவர்கள். போலீஸ் இராணுவம் இதில் ஈடுபாடு உள்ளவர்கள் மூன்றில் செவ்வாய் இருப்பவர்கள். மூன்று வயதில் குடும்பத்தில் ஒரு சொத்து அமையும். மூன்று வயதில் குடும்ப நபர்களுக்கு ஒரு திருமணம் அமையும். அதே போல முப்பது வயதுல ஒரு சொத்து அமையக்கூடிய உண்டு ஜாதகருக்கு உண்டு. பொதுவாக செவ்வாய் வந்து சகோதர காரகத்துவத்தை குறிக்கூடிய கிரகம். இந்த மூன்றில் செவ்வாய் இருப்பது காரகோ பாவ நாஸ்தி என்று பெயர். அதனால் சகோதர உறவுக்கு சிறப்பில்லை. மூன்றில் செவ்வாய் வாங்கிய சொத்தை சகோதரனுக்கு மாற்றி எழுதியிருப்பார், அல்லது இவர் சொத்தை வாங்கி தன் பெயர் இன்னும் மாற்றாமல் இருப்பார்.
அதே மாதிரி வாகனத்தை வச்சுட்டு வச்ச இடம் தெரியாமல் அந்த வாகனத்தை தேடி அலைவார்கள். வாகனம் ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு இன்னொரு இடத்துல தேடி அலையிறது இந்த மூணில் செவ்வாய் இருப்பவர்களுக்கு. மூன்றில் செவ்வாய் பக்கத்து வீட்டு தொந்தரவு, அதாவது நெய்பர் பக்கத்து வீட்டுடைய டிஸ்டர்பன்ஸ் இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இப்போ வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு இபி டிரான்ஸ்ஃபாரம், இபி ஆஃபீஸ், இது மாதிரி மின்சாதனம் சம்மந்தப்பட்ட ஒரு இது வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கும். வீட்டுக்கு பக்கத்துலேயே மின் கம்பம் இருக்கும். மூன்றில் புதன், ரெண்டு சகோதரம் உண்டு. அதே போல் இவர்கள் அழகாக எழுதக்கூடியவர்கள். அதாவது எழுத்து இவருக்கு அப்படின்னா இவர்கள் எழுத்து பார்க்க பார்க்க அழகாக இருக்கும். அதே மாதிரி முத்து முத்தாக எழுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஹேண்ட் ரைட்டிங் சிறப்பாக இருக்கும். கதை, கவிதை, புத்தகம் எழுதுவதில் ஆர்வம் உள்ளவர்கள் இந்த மூன்றில் புதன் இருப்பவர்கள். எதையுமே எழுதி பார்க்க ஆர்வம் உடையவர்கள். எதை சொன்னாலும் அதை எழுதி வச்சு பார்ப்பாங்க இவர்கள். அதே மாதிரி தன்னுடைய கையெழுத்தை எழுதி எழுதி அடிக்கடி பார்த்துக்குவாங்க. இந்த மூணுல புதன் இருக்கிறவங்க தன்னுடைய ரெக்கார்டு வந்து பர்ஃபெக்டாக வச்சுருப்பாங்க. அதை வந்து ஃபிங்கர் டிப்பில் வச்சுருப்பாங்க, கரெக்டாக வச்சுருப்பாங்க. இந்த ரெக்கார்டு சம்மந்தமான விஷயங்கள்லாம், பத்திரம், டாக்குமெண்ட்டு, ஆதார் கார்டு, லைசன்ஸு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பர்ஃபெக்டாக வச்சுருப்பாங்க. இந்த மூணில் புதன் இருக்கிறவங்க பெயரை மாற்றிக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க. குழந்தையா இருக்கிறப்போ ஒரு பெயர் வச்சுருப்பாங்க. இவர்கள் பெரியவர்களான பிறகு இந்த பெயரை மாற்றி இந்த நியூமராலஜி பிரகாரம் தன் பெயரை மாற்றி வச்சுக்கிறேன்னு பெயர் மாற்றம் செய்ய விருப்பம் உள்ளவர்கள் மூன்றில் புதன் உள்ளவர்கள். சீட்டு கம்பெனி, வங்கி சம்பந்தமான இதெல்லாம் டாக்குமெண்ட் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் இவர்களுக்கு கட்டாயம் வாழ்க்கையில் வந்து போகும். இருமுறை எழுதும் பழக்கம் உள்ளவர். பேசுகிறப்ப கையை அசைச்சு ஆட்டி ஆட்டி பேசக்கூடிய நபர்கள். அதே மாதிரி வங்கியை அடிக்கடி மாற்றிட்டே இருப்பாங்க. பேங்க் அக்கௌண்ட்டு இந்த பேங்க்ல இன்னொரு பேங்க் மாற்றுறது, இப்படி வங்கியை அடிக்கடி மாற்றிட்டே இருப்பாங்க. எதையுமே ரெண்டு முறை செய்யக்கூடியவர்கள் இந்த மூன்றில் புதன் இருக்க பிறந்தவர்கள். அது முயற்சி ஸ்தானம் மூன்றாம் இடம். அப்போ புதன் மூணில் இருக்க பிறவங்க ஒரு முயற்சியை ரெண்டு தடவை செய்யணும். ரெண்டாவது முறை தான் அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். முதல் முறை வெற்றி கிடைப்பதில்லை. மூன்றில் குரு, மூன்று வயதுக்கு மேல் நல்ல வளர்ச்சி உண்டு அந்த குடும்பத்திற்கு. முப்பது வயதுக்கு மேல் ஜாதகருக்கு மிகப்பெரிய வளர்ச்சி உண்டு. படிப்பதற்காக பயணம் செய்யக்கூடியவர் இந்த மூன்றில் குரு இருக்க பிறந்தவர்கள். அதே மாதிரி இவர்களுக்கும் எழுத்து நல்லா இருக்கும், குரல் வளம், பேச்சாற்றல் நல்லா இருக்கும் மூன்றில் குரு இருப்பவர்களுக்கு. தாய் தந்தையை பிரிந்து படிப்புக்காக செல்லக்கூடியவர்கள் மூன்றில் குரு இருப்பவர்கள். இவர்களுக்கு வந்து இஎன்டி ப்ராப்ளம் இருக்கும், கொழுப்பு கட்டிகள், இந்த மாதிரி உடம்புல இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும் மூன்றில் குரு இருக்க பிறந்தவர்களுக்கு. இளைய சகோதரம் உண்டு. வீட்டில் நிறைய புக்குகள் சேர்த்து வச்சிருப்பாங்க. அடிக்கடி நூலகம், அதாவது லைப்ரரிக்கு போகக்கூடிய பழக்கம் இந்த மூன்றில் குரு இருக்கிறவங்களுக்கு உண்டு. குறிப்பாக அந்த வீட்டில் ஆன்மீக சம்பந்தமான புக்குகள், மத சம்பந்தமான புக்குகள், அவங்க எந்த மதத்தை சேர்ந்தவங்களோ அது சார்ந்த நூல்கள் வந்து புக்குகள் நிறைய வச்சிருப்பாங்க. மூன்றில் சுக்கிரன், மூன்று வயதில் வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடந்திருக்கும். மூன்று வயதுக்கு மேல் வாழ்க்கையில் இந்த குடும்பத்தில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். முப்பது வயதுக்கு மேல் ஜாதகருக்கு நல்ல வளர்ச்சி, பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும் மூன்றில் சுக்கிரன் இருக்க பிறந்தவர்களுக்கு. நல்ல குரல் வளம், நல்ல கையெழுத்து உண்டு இவர்களுக்கும். கலைத்துறை ஈடுபாடு உள்ளவர்கள் மூன்றில் சுக்கிரன் உள்ள பிறந்தவர்கள்.
ஆசிரியர், ஜோதிடர்கள் இந்த மாதிரி மூணில் சுக்கிரன் இருந்தால் அவர்கள் கைராசிக்காரர்கள். அதே மாதிரி நல்ல பாட்டு, சங்கீதம் இந்த மாதிரி கலைத்துறையில் அவர்களுக்கு ஆர்வம் இருக்குது. வாகன தொழில், அதே மாதிரி வாகனம் சார்ந்த துறைகள் இருக்கிறது, விவசாயம் சம்பந்தப்பட்ட துறைகள் இருக்கிறது. இதெல்லாம் இந்த மூன்றில் சுக்கிரன் வந்து மிக சிறப்பாக செயல்படும். முப்பது வயதுக்கு மேல் படிப்பில் ஆர்வம் வரும். முப்பது வயதுக்கு மேலே படிக்கிறாங்க இவங்க. அதே மாதிரி இவர்கள் வந்து ஒரு துணி எடுக்கிறாங்கன்னு வைங்க, ஒரு நகை ஜவுளி கடையில் போய் ஒரு துணி எடுக்கிறாங்க. அந்த துணி எடுத்துகிட்டு வந்த பிறகு ஐயோ இதை மாற்றணுமே, இந்த துணி சரியில்லைன்னு நினைப்பாங்க. இல்லை இவங்க எடுத்தது துணி இவங்க எடுத்ததை விட வேற துணியாக மாறி இருக்கும். இந்த மாதிரி இந்த சுக்கிரன் மூணில் இருப்பவங்களுக்கு அடிக்கடி இந்த புடவை ஆடைகள் வந்து மாறக்கூடிய தன்மைகளை கொடுக்கும். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் உண்டு, வழக்கு உண்டு. இவர்களுக்கு இயற்கையிலேயே வாகனத்தை வந்து நிறைய விரும்பி நேசிப்பாங்க. இந்த கம்ப்யூட்டர் இது சார்ந்த இந்த கணனி சார்ந்த துறைகளில் நல்லா ஆர்வம் இருக்கும். படிக்காட்டி கூட அந்த கம்ப்யூட்டரை செல்போனெல்லாம் நல்லா ஆப்ரேட் பண்ணுவாங்க இவங்க. மூன்றில் சனி, மூன்று வயதில் குடும்பத்தில் ஒரு கர்மகாரியம் நடந்திருக்கும். முப்பது வயதில், அதாவது முப்பது வயது வரைக்குமே வாழ்க்கையில போராட்டம், கஷ்ட ஜீவனம் உண்டு. மூன்றாம் இடம் வந்து தோள்பட்டை, கைகள். அப்போ வந்து தோள்பட்டையில வந்து அந்த மூன்றாம் இடத்தில் சனி இருக்கிறவங்களுக்கு தோள்பட்டை வலி, கைவலி இதெல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். இளைய சகோதரத்திற்கு ஒரு வறுமை இருக்கும். இளைய சகோதரன் பிறந்த பின்பு நிறைய குடும்பத்தில் வறுமை இருக்கும். முயற்சிகளுக்கு பெரிய தடை இந்த மூன்றாம் இடத்து சனி. மூன்றில் சனி இந்த ஜாதகரை தூண்டிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்போதான் ஒரு வேலை, ஒரு முயற்சி நடக்கும். இல்லாட்டி எந்த முயற்சியும் செய்யாமல் அழகா ரெசால்ட்டா வீட்டில் தூங்கிட்டே இருப்பாங்க. இந்த போயிறேன் இந்த போறேன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. இவர்களை தூண்டிக்கொண்டே இருக்க வேண்டும். பழைய வாகனங்கள் வச்சிருப்பாங்க மூன்றில் சனி. இவர்கள் வந்து எழுதுறது பெரும்பாலும் கருப்பு மையில் எழுதுறதுக்கு விரும்புவாங்க. இந்த மூன்றில் சனி இருப்பவர்களுக்கு மூக்கடைப்பு பிரச்சனை உண்டு. தந்தைக்கு வியாதி உண்டு. மூன்றில் சனி இருக்கிறவங்களுக்கு அப்பாவுக்கு வந்து வியாதி உண்டு. மூன்றில் ராகு, மூன்று வயதில் ஒரு கண்டம், ஒரு அறுவை சிகிச்சை இதெல்லாம் கட்டாயம் நடக்கக்கூடிய அமைப்பு மூன்றில் ராகு இருக்கிறவங்களுக்கு நிறையவே இருக்குது, அனுபவத்தில் பார்த்துருக்கோம். அதே மாதிரி இவர்கள் வந்து எழுத்து வந்து அப்படியே நீட்டி நீட்டி எழுதுவாங்க. இந்த பத்திரம் எழுதுறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு இப்படி ஆ போட்டு அதில் அப்படி இழுத்து இழுத்து விடுவாங்க. இந்த மாதிரி நீட்டி நீ எழுது, ஒரு எழுத்து அப்படி நீட்டி நீட்டி எழுதுவார்கள். ராகுடைய அமைப்பு இவர்களுக்கு இயற்கையிலே இருக்கும். அந்த மாதிரி ராகுடைய தன்மை மூன்றில் இருக்கும்போது முயற்சி கடுமையாக எடுத்தால் தான் இவர்களுக்கு அந்த வெற்றிகள் கிடைக்கும். இல்லாட்டி முயற்சிகள் நிறைய தடையாகும். வெளிநாடு வாய்ப்பு, வெளிநாடு முயற்சிகள் இவர்களுக்கு செஞ்சுட்டே இருப்பாங்க. அதில் தடைகள் வந்துட்டே இருக்கும். ஆனாலும் வெளிநாட்டு வருமானம் இவர்களுக்கு உண்டு. சகோதரனுக்கு கண்டம் உண்டு. சகோதரன் இடம் மாறி இருப்பது நல்லது. மூன்றில் ராகு, ஜோதிடம், மருத்துவம், மாந்திரீகம் இது மூன்றுமே சிறப்பாக வரும் இவங்களுக்கு. அடிக்கடி புகைப்பிடிச்சிட்டே இருப்பாங்க. செயின் சுமோக்கர்னு சொல்லுவாங்க இல்லையா, மூன்றில் ராகு இருப்பவர்கள் புகைப்பிடித்துக் கொண்டே இருப்பார்கள். அதே மாதிரி சுற்றுலாத்துறை இவர்களுக்கு பெரிய சிறப்பு. வெளிநாடு, வெளிமாநிலம் இந்த மாதிரி டிராவல் பண்றதுல நிறைய விருப்பம் இவர்களுக்கு உண்டு. திடீர் உயர்வு, வழக்குகள் இவருக்கு கட்டாயம் வெற்றி கிடைக்கும். எந்த கேஸாக இருந்தாலும் இவங்களுக்கு வெற்றி கிடைச்சிரும்.
மூன்றில் கேது மூன்று வயதில் குடும்பத்தில் ஒரு உறவு பிரிவு விரிசல் உண்டு. அதே மாதிரி முப்பது வயதில் அதே மாதிரி ஒரு உறவு ஒரு ஒரு விரிசல் குடும்பத்தில் ஏற்படும், ஜாதகருக்கு ஏற்படும். முப்பது வயதுக்கு கொஞ்சம் வறுமை கூட இருந்துகிட்டே இருக்கும். இளமையில் வறுமை அப்படின்னு சொல்றது மூன்றில் கேது. குறிப்பா அந்த இளைய சகோதரத்தின் வழியில் விரிசல் உண்டு. ஆன்மீக நாட்டம், தான தர்மம், சன்னியாசி வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து போகக்கூடியவர்கள் மூன்றில் கேது. ஜோதிடம் சார்ந்த துறைகள், ஆன்மீகம் சார்ந்த துறைகளில் தேர்ந்தெடுத்து போனாங்கன்னா அதுல நல்ல வளர்ச்சி உண்டு, நல்ல பெயர் புகழ் உண்டு. இவர்களுக்கும் இஎன்டி ப்ராப்ளம் உண்டு. மூன்றில் கேது விதவை பெண்ணுடன் தொடர்பு கொள்ளுதல், திருமணத்துக்கு முன்பே உடல் உடலுறவு வைத்துக் கொள்ளுதல். இவர்கள் ஜாமீன் போடக்கூடாது, கொடுத்த பணம் கட்டாயம் திரும்பி வராது. மூன்றில் கேது இருப்பவர்கள் ஒருத்தர்கிட்ட பணம் கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிச்சு கொடுக்கணும். ஒருத்தருக்கு ஜாமீன் போடுறதுக்கு முன்னாடி ரொம்ப யோசனை பண்ணி ஜாமீன் போடணும். குழந்தைகள் வழியில ஒரு மன வருத்தம், ஒரு விடா கவலை, ஒரு கேள்வி இவங்க மனசுல ஆழமா இருந்துகிட்டே இருக்கும். இவர்களுக்கு குலதெய்வ அருள் உண்டு. சித்தர் வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடு இதெல்லாம் இவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். மூன்றில் கேது இருப்பவர்களுக்கு ஞானப்பாதையில் செல்பவர்கள் நிறைய பேர் மூன்றில் கேது இருக்காங்க. அந்த முயற்சி, அதில் சார்ந்த முயற்சிகள் இவர்களுக்கு பெரிய வெற்றியை கொடுக்கும். இது மாதிரி மூன்றாம் இடத்துல சில கிரகங்களின் காரகத்துவங்கள், அது சார்ந்த வெற்றிகள், மூன்றாம் இடத்துல நின்ற கிரகங்கள் இவர்களுக்கு வாழ்க்கையில எவ்வளவு என்னென்ன செய்யும், என்ன சப்போர்ட் பண்ணும், அது சார்ந்த முயற்சிகள் போகும்போது இவர்களுக்கு அந்த வெற்றிகளை வாழ்க்கையில் அடைய முடியுங்கிறதுக்காக இந்த பதிவு. எனவே மூன்றாம் இடம் உபஜயஸ்தானம், அதில் நின்ற கிரகங்களை பொறுத்து வாழ்க்கையில வெற்றிகளை நிறைய அடைய முடியும் என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
Saravana Peedam Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வசதியாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.